வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வீடு கட்டுவதற்கு யார் யாரிடம் ஒப்பந்தம் பண்ண வேண்டும், Agreement போட வேண்டும் என்பதை குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து இப்போ புதுசாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க யூடியூப்லேருந்து, ஹைப் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ நம்ம பொதுவாக வீடு கட்டுவது அப்படின்னா ஒரு Agreement போடுவோம். இன்ஜினியரும் ஹவுஸ் ஓனரு அல்லது மேஸ்திரியும் ஹவுஸ் ஓனர் ஒரு Agreement போடுவோம். எத்தனை சதுரடி கட்ட போகிறோம், என்னென்ன வேலைகளை முடிச்சு தருவோம் அப்படிங்கிற ஒரு Agreement போட்டு சைன் பண்ணி இன்சியல் அமௌண்ட்டு, அடுத்து வேலை நடக்க நடக்க அமௌண்ட்டு வாங்கி இப்படி தான் வேலை நடந்துகிட்ருக்கு. அது போக ஏன்னா இப்போ நம்ம லேபர் கான்ட்ராக்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பூச்சி வேலையோட நம்ம ஒர்க்கு முடிஞ்சிடும். அதாவது பில்டர்ஸினுடைய ஒர்க்கு பூச்சி வேலையோட முடிஞ்சிடும். அதுக்கடுத்து டைல்ஸ் ஓட்டுறதுக்கு தனியாகவும், எலக்ட்ரிஷியன் தனியாகவும், கார்பெண்டரு, பெயிண்டிங் இப்படி தனித்தனியாக அடுத்த ஒவ்வொரு ஸ்டேஜில் வேலைகள் நடந்துகிட்ருக்கோம். இப்போ டோட்டல் கான்ட்ராக்டாக விட்டோம் அப்படின்னா அவங்களே எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவாங்க. நமக்கு அந்த ஒரு அக்ரிமெண்ட்டே போதுமானதான். இப்போ அது போக தனியாக நம்ம போகும்போது லேபர் கான்ட்ராக்டாக போகும்போது அவங்ககிட்ட வந்து ஒரு Agreement வாங்க வேண்டியிருக்கு. அதுக்கடுத்தாப்புல வந்து பூச்சி வேலை தனியாக பூசுறதுக்கு தனியாக ஆள் விட்டோம்னா அப்போ அது வந்து தனித்தனி Agreement நம்ம போட வேண்டியது இருக்கிறது. இப்போ பெரும்பாலும் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து பேசிடுறோம். இப்போ பொதுவாக வந்து ஒரு டைல்ஸ் ஒட்டுறதுக்கு அவரேஜாக வந்து ஒரு 20 ரூபான்னு பேசியிருப்போம், வாயில் பேசியிருப்போம். ஒரு 1000 சதுரடி ஒட்ட வேண்டியிருக்கு. ஒட்டி முடிஞ்ச பிறகு அவங்க வந்து கடைசியில் எனக்கு 22 ரூபா வேணும், எனக்கு 25 ரூபா வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும், லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து சண்டை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துடும். அதனால் எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும் சரி, பூச்சி வேலையாக இருந்தாலும் சரி, முதலே வந்து ஒரு பேப்பரில் ஒரு பெரிய Agreement எது போடாட்டி கூட ஒரு பேப்பரில் சதுரடிக்கு வந்து இத்தனை ரூபா, இத்தனை சதுரடி, இவ்வளோ அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன்னு சொல்லி எழுதி வாங்கிடுங்க. அதே போலவே டைல்ஸ் ஓட்டுறவங்ககிட்டையுமே ஒரு எவ்வளோ எழுதிருங்க. ஏன்னா நம்ம வாயில் பேசுகிறோம், அது கடைசியில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் வந்து நான் இவ்வளோ சொன்னேன், நம்ம 20 ரூபான்னு பேசியிருப்போம், வாயில் பேசியிருப்போம், முடிய போகும்போது நான் 25 ரூபா சொன்னேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. பிறகு நம்மளும் அப்படியே வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்கணும். இது நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் யாராக இருந்தாலும் சரி ஒரு Agreement ஒன்று வாங்குவது நல்லது. எலக்ட்ரிஷியனாக இருந்தாலும் சரி, ஒரு வேளை எலக்ட்ரிஷியன் வந்து இப்போ பாயிண்ட்ஸ் கணக்கு, சுவிட்சு ஒரு சுவிட்சுக்கு எவ்வளோன்னு கணக்கு பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு பாயிண்ட்டுக்கு எவ்வளவு அப்படிலாம் கணக்கு பார்ப்பாங்க. அதனால் முதைய வந்து எவ்வளோ கூலி என்னங்கிறத வந்து தெளிவாக முதையே வந்து எழுத்து மூலமாக எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. வாயிலே பேசுகிறீங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் மறந்து போயிடும். அதனால் ஒரு Agreement ஒன்று போட்டு அதில் பணம் கொடுக்க கொடுக்க எழுதி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டே வந்துட்டிங்கன்னா யார்கிட்டையும் எந்த பிரச்சனை இல்லாதபடிக்கு ஸ்லோகமாக சுமூகமாக சூப்பராக வேலையை முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் லேபர் கான்ட்ராக்டு வேலை பார்த்தீங்க அப்படின்னா மேஸ்திரிகிட்ட ஒரு அக்ரிமெண்ட்டு, அடுத்து பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணுறது தனியாக இருந்தால் அது, tiles, carpenter, electrician, plumbing, painter தனித்தனியாக ஒரு பேப்பரில் இவ்வளோ ரூபா கூலி, இவ்வளோ அட்வான்ஸு அப்படிங்கிறத வாங்குகிற அமௌண்ட்டை ஃபுல்லாக அப்படி எழுதி கரெக்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா யார்கிட்டையும் வந்து வாக்குவாதம் இல்லாமல் அழகாக வேலையை முடிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நம்ம மொதல் பேசுனது ஒன்று, கடைசியில் வந்து கணக்கு பார்க்கும்போது அவங்களுக்கு கூலி கட்டாமல் போகலாம், இல்லை நமக்கு அதிகமாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து எழுத்து மூலம் நீங்கள் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஓகே, அதனால் வந்து கட்டுமான ஒப்பந்தம் யார் யார்கிட்ட வாங்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வீடியோ. வாய்ப்பேச்சை மட்டும் நம்ம வந்து நம்பவே முடியாது, கடைசியில் மாறிக்கிட்டே இருக்கும். எழுத்து மூலமாக நீங்கள் எதையும் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஓகே, இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இதில் வேறு எதுவும் சந்தேகங்கள், டவுட்டுகள் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.